மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு அம்மா, ஆணாக மாற இப்போ நினைக்குதம்மா மனசு. உள்ள இருக்கிறீக வெளிய என்ன பேச்சு ஐயா, ஒன்னும் புரியவில்லை மனசு எங்க போச்சு? இந்த மனசு நஞ்ச நிலந்தான் வந்து விழுந்த நல்ல விதைதான், சந்திரனத்தான் சாட்சிய வச்சு சொன்ன கதை தான் சொந்த கதை தான். தோலை தொட்டு ஆட ஐயா சொர்க்கத்துல சேர, மாலை வந்து ஏற பொண்ணு சம்மதத்தை கூற, சந்தனம் கரைச்சி பூசணும் எனக்கு முத்த என் கணக்கு மொத்தமும் உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? மாமரத்து கீழே நின்று மங்கையவ பாட, அந்த மங்கை குரலில் மனம் மயங்கியது யாரோ? பூமரத்து கீழிருந்து பொண்ணு அவ குளிக்க, அந்த பூமரத்து மேலிருந்து புலம்பியது யாரோ? கன்னி மனசு ஒன்ன நினைச்சு தன்னந்தனியே எண்ணி தவிக்கும், பொண்ணை எடுத்து அள்ளி கொடுத்து வண்ண கனவு அள்ளி தெளிக்கும். கூறப்பட்டு சேலை அம்மா கூட ஒரு மாலை வாங்கி வரும் வேலை பொண்ணு வாசமுள்ள சோலை, தாலிய முடிக்கும் வேலைய நினைச்சு தேடுது மனசு பாடுது வயசு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால.
ஒன்ன மறந்து இருக்க ஒரு பொழுதும் அரிய அம்மா, கண்ணி முகத்தை விட்டு வேறதையும் தெரிய. வங்கத்துல விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி அம்மா, எங்கு மங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி. கூடியிருப்போம் குண்டி கிளியே, கொஞ்சம் கிடப்போம் வாடி வெளியே, ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்ச சம்மதம் முன்னு சொல்லு கிளியே. சாமத்துல வார அம்மா சாமந்திப்பு தார, கோவப்பட்டு பார்த்த அம்மா வந்த வழி போற. சந்தனங்கரைச்சி பூசண எனக்கு முத்த என் கணக்கு மொத்தமா உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே ஏது ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.